நம்மளால் பணமோ நம்மளோட நேரத்தையும் நம்ம வந்து மிச்சம் பண்ண முடியலையே அப்படின்னு கவலைப்படுறீங்களா? இனி உங்களுக்கு அந்த கவலையே வேண்டாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஐஸ் கட்டியை பயன்படுத்தி நீங்கள் வேலை செய்யக்கூடிய நேரத்தையும் நீங்கள் மிச்சம் பண்ணலாம். அதே மாதிரி உங்களோட பணத்தையுமே நீங்கள் வந்து சேவிங்ஸ் பண்ணலாங்க. அதுக்காக நான் நிறைய டிப்ஸ் நான் சொல்லியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நான் சொல்லியிருக்க இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம கிச்சனில் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய பொருள் பார்த்திங்கனாக்கா கத்திரிக்கோலும் கத்தியும் தாங்க. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறமா அது வந்து ஷார்ப்பே இருக்காது, கட்டே பண்ணாது. இதனால என்ன பண்ணுவோம், நம்ம புதுசாக கத்திரிக்கோலும் கத்தியும் வாங்குவோம். அந்த மாதிரி இனி வந்துட்டு நீங்கள் வந்து உங்களோட பழைய கத்திரிக்கோல் கத்தியை வந்து தூக்கி போட்டுடாமல் புதுசாக வாங்கி பணத்தையும் நீங்கள் வந்து செலவு பண்ண வேண்டாம். இப்போ பாருங்கள், இந்த பேப்பரை நான் கட் பண்ணுறேன். அந்த கத்திரிக்கோல் வந்து கட் பண்ணவே இல்லை. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஐஸ் க்யூபை வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணுற மாதிரியே அந்த ஐஸ் க்யூப்ஸில் ஒரு இருபது தடவைக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி விடுங்க. நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா அந்த ஐஸ் கட்டி வந்து கரைஞ்சி கரைஞ்சி உங்களுக்கு நீங்கள் கட் பண்ணும்போது அந்த லைன் மாதிரி கூட அதில் விழும். ஸோ இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணி பாருங்கள், உங்களோட கத்திரிக்கோல் வந்து புது கத்திரிக்கோல் மாதிரியே நல்லா ஷார்ப்பாகிடும். சூப்பராக வந்து உங்களுக்கு வந்து கட் ஆகும். இப்போ நான் உங்களுக்கு வந்து கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக கட் பண்ணுது பாருங்கள். டக்குன்னு இது வந்து கட் ஆகிடுச்சு பாருங்கள். முன்னாடி கட் பண்ணவே இல்லை, இப்போ எவ்வளோ ஈஸியாக வந்து கட் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு. இனி வந்து பழைய கத்திரிக்கோல் கத்தி எல்லாம் தூக்கி போட்டுட்டாமல் இந்த மாதிரி ஐஸ் க்யூப்ஸ் பயன்படுத்தி நீங்கள் ஷார்ப் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் வந்து பயனுள்ளதாக இருக்கும். டிப்ஸ் நம்பர் டூ என்னன்னு பார்க்கலாம். கார சட்னி காலைல பண்ணோன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா அதை வதக்கி ஆற வச்சு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து அரைக்க முடியும். ஏன்னா சூடாகவே நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிட்டோம் அப்படின்னாக்க நம்மளோட ஜார் வந்து சூடாகிடும். அதே நேரத்தில் நம்மளோட மிக்சியும் கெட்டு போயிடும் அப்படின்ற பயம் வந்து நமக்கு இருக்கும். இனி அந்த கவலையே உங்களுக்கு வந்து வேண்டாங்க. உங்களுக்கு கார சட்னி எவ்வளோ பண்ணணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு அது எல்லாமே வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அதை மிக்சி ஜாரில் மாற்றிட்டு எவ்வளோ நீங்கள் குவான்டிட்டி வந்து நீங்கள் சட்னி பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களோட ஐஸ் கட்டிகளை நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நீங்கள் அரைச்சி எடுத்து பாருங்கள். உங்களோட மிக்சி ஜார் வந்து பார்த்திங்கன்னா சூடே ஆகாது, உங்கள் மிக்சியும் கெட்டு போகாது. ரொம்பவே உங்களோட சட்னி வந்து நல்ல திக்காக நல்ல டேஸ்டியாக வந்து இருக்கும். கார சட்னி நமக்கு நல்லா திக்காக வேணும் அப்படின்னு நம்ம நினப்போம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ் மிக்சியில் வந்து அரையாதப்போ நம்ம தண்ணி ஊற்றுவோம். அதனால என்னாகும், சம்டைம்ஸ் வந்து ஜாஸ்தியாக கூட போயிடும். இதனால் அதோட டேஸ்ட்டுமே வந்து போயிடும். இந்த மாதிரி ஐஸ் க்யூப்ஸ் நீங்கள் போட்டு அரைச்சி பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் த்ரீ என்னன்னு பார்க்கலாம்.
இனி கடைகளில் நீங்கள் நெய் தனியாக வெண்ணெய் தனியான்னு சொல்லிட்டு அதிகமாக காசு கொடுத்து நீங்கள் வாங்க வேண்டாம். வீட்டில் இருக்கக்கூடிய நெய்யை வச்சு எப்படி சூப்பராக வந்து வெண்ணெயாக மாற்றுறது அப்படின்றத நம்ம இப்போ வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி அடிகனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் உங்களுக்கு எவ்வளோ வெண்ணெய் தேவையோ அந்த அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நம்ம ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய ஐஸ் கட்டிகளை எடுத்து அதில் வந்து போட்டு விட்டுடுங்க. போட்டுட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த நெய் எல்லாமே வெண்ணெய் மாதிரி உங்களுக்கு திரண்டு வர ஆரம்பிச்சிருங்க. ஸோ இது மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா நம்மளோட மணி வந்து நம்ம சேவிங்ஸ் பண்ணலாம். நெய் பட்டர் ரெண்டையுமே நம்ம வாங்கும் போது பார்த்திங்கன்னா அதிகமாக காசாகும். திடீர்னு நமக்கு வந்து வெண்ணெய் தேவைப்படும். அந்த நேரத்தில் கடைக்கும் நம்ம போய் வாங்க முடியாது. சில நேரங்களில் கடைகளையுமே இருக்காது. அந்த மாதிரி நேரத்தில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெய்யே வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி வெண்ணெயாக மாற்றிடலாங்க. அஞ்சே நிமிஷத்தில் நம்ம வந்து மாற்றிடலாம். இதனால் வந்து பார்த்திங்கன்னா தனியாக காசு கொடுத்து வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. இது பண்ணுறதுக்குமே உங்களுக்கு வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தாங்க ஆகும். இதனால் என்னென்னு பார்த்திங்கன்னா ரெண்டு பெனிஃபிட்ஸ் நமக்கு இருக்குது. மணியும் நம்ம வந்து சேவிங்ஸ் பண்ணலாம், அதே நேரத்தில் நம்மளோட நேரத்தையும் நம்ம வந்து மிச்சப்படுத்திடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெண்ணெய் வந்து திரண்டு வந்துருச்சு. இப்போ அதில் வந்து கொஞ்சமாக இருக்கக்கூடிய அந்த ஐஸ் கட்டிகளோட தண்ணியை வந்து நான் ஃபில்டர் பண்ணிக்கிறேன். ஃபில்டர் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை வந்து ஸ்டோர் பண்ணி நம்ம வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஏர்டைட்டான ஒரு கண்டெய்னர் எடுத்துகிட்டு அதில் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ இதன் மூலமாக வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம வீட்டிலையே வந்து வெண்ணெய் ரெடி பண்ணிட்டோம். அதே மாதிரி சீக்கிரமாகவே நம்ம வந்து வெண்ணெயுமே நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஸோ இது வந்து நமக்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், நானே வந்து வீட்டில் வெண்ணெய் ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு ஹாப்பினஸும் நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ இந்த டிப்ஸையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் வந்து பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. டிப்ஸ் நம்பர் ஃபோர் என்னன்னு பார்க்கலாம். உங்கள் வீடுகளில் இருக்கிற பாத்திரம் எல்லாமே அடிப்பிடிச்சி ரொம்ப வந்து கருப்பு கருப்பாக இருக்கா, இதனால் கொடுத்துட்டு புதுசாக பாத்திரம் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்படி இருக்கிற எல்லாருக்குமே இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குங்க. அதாவது என்னென்னா நம்ம வீடுகளில் அதிகமாக நம்மளோட பாத்திரங்கள் வந்து அடிப்பிடிக்கிறது எதுன்னு பார்த்திங்கன்னா ஒன்று பால் காய்ச்சுற பாத்திரமாக இருக்கும், இன்னொன்று நம்ம டீ போடக்கூடிய பாத்திரமாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னாக்க நம்ம வந்து டீ போடுறதுக்கு முன்னாடி நான் சொல்கிற இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் எந்த பாத்திரத்தில் நீங்கள் டீயோ பாலோ நீங்கள் வந்து போட போகிறீங்க அப்படின்னாக்கா அதில் வந்து ஒரு ரெண்டு ஐஸ் க்யூப்ஸை நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டூ மினிட்ஸ்க்கு அப்படியே விட்டுடுங்க. அந்த சில்னஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாத்திரம் ஃபுல்லாக ஏறிடும். அப்போ என்ன ஆகும்னா உங்களோட பாத்திரம் வந்து நல்லா ஈரமாகும். அப்படி ஈரமானதுக்கு அப்புறமா நீங்கள் பாலோ இல்லை டீயோ நீங்கள் வந்து போட்டு பாருங்கள். உங்களோட பாத்திரத்தில் அடியே பிடிக்காது, தீஞ்சுமே போகாது. ஏன்னு பார்த்திங்கன்னா பால் வந்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா திக்காக இருக்கும். இதனால என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா அந்த பாலில் இருக்கிறதான அந்த திக்னஸ் வந்து உங்களோட பாத்திரத்தில் அப்படியே ஸ்டோர் ஆக ஆரம்பிக்கும். அப்படி ஸ்டோர் ஆகும்போது என்ன ஆகும், நம்ம கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா அது அப்படியே ஒரு மாதிரி தீஞ்ச மாதிரி போயிடும். நம்மளோட பாத்திரமும் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கனாக்கா கெட்டு போயிடும். அதே மாதிரி பாலுமே நமக்கு வேஸ்ட் ஆகிடும். ஸோ இதில் வந்து நம்மளோட மணியும் வேஸ்ட் ஆகுது. அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் ஐஸ் க்யூப்ஸ் போட்டு நீங்கள் பண்ணும்போது உங்களோட பாத்திரம் வந்து அடியே பிடிக்கவே பிடிக்காது. இப்போ நான் இந்த டீ நான் போட்டேன், இதை வந்து ஃபில்டர் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். என்னோடய பாத்திரத்தில் அடியில் அந்த மாதிரி எந்த விதமான ஸ்டோரேஜுமே அதில் வந்து இல்லை. பாருங்கள், கையை வச்சு நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ க்ளீனாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிப்ஸ் நம்பர் ஃபைவ் என்னென்னு பார்க்கலாம். நீங்கள் அடிக்கடி தோசைக்கல் வாங்குறீங்களா? இனி நீங்கள் தோசைக்கல்லே வாங்க வேணாம். இருக்கிற கல்லை வச்சே சூப்பராக நம்ம வந்து மெயின்டைன் பண்ணலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் தோசை ஊற்றுனதுக்கப்புறமா இந்த மாதிரி கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு இதை வந்து தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா அதில் இருக்கிறதான அழுக்குகள் எல்லாமே வந்துடும். அதாவது நம்ம தோசை ஊற்றும் போது கண்ணுக்கு தெரியாமல் அந்த தோசையோட மாவு எல்லாமே அதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோர் ஆகிருக்கும். நம்ம மேலும் மேலும் அதில் ஊற்றும் போது தோசை நமக்கு வந்து சரியாகவே வராது, பிஞ்சு பிஞ்சிட்டு வரும். இன்னொன்று வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் தோசை ஊற்றுனதுக்கு அப்புறமா ஆயில் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி தொடச்சி விட்டீங்க அப்படின்னா போதும், உங்களோட தோசைக்கல் எப்போவுமே புதுசாக இருக்கும். அதே மாதிரி நான்ஸ்டிக் கல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த கோட்டிங்கே போகாமல் சூப்பராக புதுசு மாதிரியே இருக்கும். இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் சிக்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீடுகளில் ஐஸ் க்யூப்ஸ் எல்லாமே ஸ்டோர் பண்ணுவோம். அதுக்கு நம்மளோட ஃப்ரிட்ஜில் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ் வந்து நம்மளால் எடுக்கவே முடியாது. அது வந்து ரொம்ப கஷ்டப்படுவோம். இனி அந்த கவலையே உங்களுக்கு வேண்டாம். நம்மளோட கடைகளில் இந்த மாதிரி பாப் ஐஸ் க்யூப்ஸ்ன்னு சொல்லி விற்கிது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐஸ் க்யூப்ஸை நீங்கள் வந்து ஊற்றி வச்சுட்டு அடியில் வந்து சிலிக்கான் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கனாவே போதும், உங்களுக்கு வந்து மேலே வந்து அந்த ஐஸ் க்யூப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்துடும். இதனால் நீங்கள் போட்டு தட்டிக்கிட்டு அந்த மாதிரிலாம் இருக்கணுன்ற அவசியமே உங்களுக்கு இருக்காது. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா என்னோடய கையில் நான் மசாஜ் பண்ணி காட்டுறேன். உங்களோட ஃபேஸ்லேயுமே நீங்கள் ஐஸ் க்யூப்ஸ் வச்சு டெய்லியும் இந்த மாதிரி நீங்கள் மசாஜ் பண்ணி விட்டீங்க அப்படின்னாக்கா உங்களோட ஃபேஸில் வந்து பார்த்திங்கன்னா டெட் செல்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகி நல்லா உங்களோட ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக இருக்கும், நல்லா க்ளோவாகவும் கொடுக்கும். நம்ம மற்ற ஃபேஸ் பேக்லாம் போடுறதுக்கு நமக்கு டைம் இல்லைன்னா கூட இந்த மாதிரி ஐஸ் க்யூப்ஸ் வச்சு உங்களோட ஃபேஸில் நல்லா இந்த மாதிரி மசாஜ் பண்ணிங்கனாவே போதும், சூப்பராக பளபளன்னு உங்களோட ஃபேஸ் வந்து இருக்கும். இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.